கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசோதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். இந்த மார்ச் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய குரு பகவானோட அதிசாரமான பயிற்சி, அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போகக்கூடிய குரு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்வார்னு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். மற்றபடி வந்து அதிசாரம்னா என்னென்னு ஒரு பெரிய டெஃபினேஷன்லாம் எதுவும் சொல்லாமல் டைரெக்டாக ப்ரிடிக்ஷன் பலன்குள்ளேயே போகிறோங்க. ஸோ இந்த பதிவு வந்து மேஷராசியில் பிறந்தவங்களுக்கும் அதே மாதிரி அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். ஸோ இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலில் சொல்லியிருக்கிறோம். குறிப்பிட்ட வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு தனித்தனியாக பிரித்து சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போவோம். அதாவது வந்து மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வந்து குரு பகவான் இப்போ ஆக்சுவலாக 8ஆம் இடத்துல இருந்தார். ஸோ வந்து உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் தான் நடந்துட்டு இருந்திருக்கும். அதாவது கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருந்திருக்கும், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் மந்தமாக இருக்கும். பொதுவாக வந்து நார்மலாக வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ், ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது, அல்லது படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ரொம்ப என்னமோ பெரிய பாடங்களை தூக்கி தலையில் வச்ச மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த நிலைகள் எல்லாமே இந்த அதிசார குருவால் ஒரு 2 மாத காலம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரீத்திங் டைம் கிடைக்கும். ஏன் இந்த ப்ரீத்திங் டைம் கிடைக்குது அப்படின்னா, 8ஆம் இடத்துல இருந்தார் குரு பகவான். உங்கள் ராசி 8ஆம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து அதிசாரமாகி தனுசு ராசிக்கு போயிடுறாரு. அதுவும் வந்து ஆட்சி வீட்டுக்காக போயிடுறாரு. ஸோ வந்து இந்த மாதிரி அந்த சிக்கலான பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லைங்களா, அதை எந்த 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 சிக்கலாக இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு காதல் பிரச்சனை இருந்திருக்கும், ஒரு சிலர் வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்திருக்கும், ஒரு சிலர் வந்து செய்கிற தொழிலில் வந்து ரொம்ப இழு இழுன்னு இழுத்துட்டு ஒரு மாதிரி இழுத்துட்டே இருந்திருக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு தடுமாற்றமும் அதே சமயம் தயக்கமும் இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பலன்கள் எதுவுமே வந்து இந்த 2 மாத காலம் உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ டைம் இதில். சரி, இந்த 2 மாத காலத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதிசார நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து தன்னோட நல்ல பலனையோ இல்லை கெட்ட பலனையோ முழுமையாக தராதுங்கிறது தான் வந்து ஜோதிட விதி. அதாவது வந்து 50-50 தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாங்க. இது வந்து 50-50 எதுக்காக சொல்கிறதுனா, சப்போஸ் உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னாலும் கூட முழுமையான நல்லது வந்து அடுத்த குரு பயிற்சி தான் நடக்கும். பட் ஆனால் இந்த 2 மாதம் ஏன் உங்களுக்கு ஸ்பெஷலாக அந்த வீடியோ போடுறது அப்படின்னா, மற்றவங்க சொன்ன மாதிரி இல்லாமல் இப்போ குரு தான் இருக்கக்கூடிய இடம் வந்து அவரோட சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அதே இடத்துல கேதுவும் இருக்காரு, அதே இடத்துல தான் சனியும் இருக்காருங்க. ஸோ இந்த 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 வகையில் பார்க்கும்போது வந்து மேஷராசிக்கு வந்து பல சிறப்பான யோகங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. அது என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அதிசாரத்தை பயிற்சிக்கு அப்புறம் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வேலையில் வந்து நல்லபடியாக உங்களுக்கு இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மாறி உங்கள் மேலே இருந்த பழிகள் எல்லாம் மாறுறதுக்கான நீங்கள் கனவுலேயே பார்க்கலாம். புதுசாக என்னமோ ஒரு உலகத்துக்குள்ளே போன மாதிரி இருக்கும், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இத்தனை நாளாக இருந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களாகட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஜீவன அமைப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு போட்டி, பொறாமை, எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய டைம்னு சொல்லலாம் அந்த டைம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து இந்த கடன்னால வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கார் டியூ கட்ட முடியல, பைக் டியூ கட்ட முடியல, இல்லை வந்து கமர்ஷியல் டியூ கட்ட முடியல, அதுக்கு கூட என்னால் பணம் புரட்ட முடியலைங்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க அந்த குரு பகவான் மாறினதுக்கு அப்புறமே. பட் இந்த டைமில் வந்து நீங்கள் கடன் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து கொஞ்சம் ஈஸியாக நடக்கும்னு சொல்லலாம். அதாவது பண விஷயங்கள் வந்து பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகும்னு சொல்லலாம். ஆனால் இதில் ஒரே நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் சக்திக்கு மேலே கடன் வாங்கிடாதீங்க. ஏற்கனவே இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. புது கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது இந்த டைமில். இது எதுக்காக சொல்கிறோம்னா, அடுத்த குரு பெயர்ச்சியில் இருந்தால் சூப்பராக இருக்க போகுது டைம். இப்போ வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த 2 மாத காலங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான டைமாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் ஒரு 8ஆம் இடத்தோட சஞ்சாரத்தை குருவோட சஞ்சாரத்தில் தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த 2 மாதம் உங்கள் பிரச்சனைகளை மட்டும் கம்மி பண்ணுறதுக்கு பாருங்கள். மேலும் பிரச்சனைகள் சேர்த்திக்காமல் இருந்தாலே நல்ல விஷயம். ஆனால் இந்த அதிசாரத்தில் வந்து ஒரு விஷயம் தெளிவாக சொல்லலாம், எல்லா மேஷராசியில் பிறந்தவங்களுக்குமே வந்து பொருளாதார மேம்பாடுங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது பணத்தட்டுப்பாடுங்கிறது வந்து இது வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த பணத்தட்டுப்பாடுங்கிறது இல்லாத நிலைமை வரும். ஏதோ ஒரு வகையில் உங்கள் பாக்கெட்டில் பணம் புரண்டே இருக்கும். அதுக்காக நான் வந்து இந்த 2 மாதம் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க அப்படின்லாம் சொல்ல வரலைங்க. உங்கள்கிட்ட வந்து பணம் ஏதோ ஒரு வகையில் புரண்டுட்டே இருக்கும். ஸோ ஏதோ ரொட்டேஷனுக்கு பணம் இருக்கும், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி பணம் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த ஒரு சிலர்கிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியாமல் இருந்திருப்பீங்க. அதாவது நான் உனக்கு இந்த டேட்டில் கடன் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்க முடியாமல் அடைக்க முடியாமல் நீங்கள் கொஞ்சம் தடுமாறி இருந்திருப்பீங்க. இந்த டைமில் நீங்கள் கொடுத்த வாக்கு எல்லாமே நிறைவேறுங்க. ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் கடனை திருப்பி கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் யாருக்காவது உதவி செய்கிறது, எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நீங்கள் வாக்கு கொடுத்துருந்து அதை பண்ண முடியாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த டைமில் உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிக முக்கியமாக வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப நாளாக வந்து பண்ண முடியல, இல்லை வந்து குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை இருக்குது அதை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அதே சமயம் பித்ரு தோஷம் கிடைக்காம இந்த ரொம்ப நாளாக வந்து ரொம்ப வருஷமாக உங்கள்கிட்ட கையில் காசு இருந்திருக்கும், இல்லை போகிறதுக்கு டைம் இருந்திருக்கும், எல்லாம் ஏதோ ஒரு எல்லாமே அமைஞ்சிருந்தும் போக முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். குறிப்பாக மேஷராசியில் பிறந்தவங்க தங்க தாத்தாக்கோ பாட்டிக்கோ இல்லை தாய் தந்தையருக்கோ யாரோ ஒருத்தருக்கு வந்து பித்திருக்காரியம் பண்ணாமல் ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த 2 மாதம் காலத்தில் நீங்கள் லைட்டாக கொஞ்சமாக முயற்சி பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதே சமயம் மிக முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது, இந்த தந்தை வழி உறவினர்கள், தந்தை மூலியமாக தாய் தகப்பன் மூலியமாக ஒரு சில சொத்து பிரச்சனைகள் இருந்திருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த டைமில் ஈஸியாக நிறைவேறிடும். கோர்ட்டு வம்பு வழக்குகள் இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த டைமில் வந்து நல்லபடியான ரிசல்ட் கிடைக்கும். மற்றபடி வந்து வியாபாரத்தில் பிஸ்னஸ் பண்ணிருக்கவங்களுக்கு வந்து இந்த டைமில் பிஸ்னஸ் கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணுறதுக்காக நீங்கள் கடன் பேங்க்லேயோ இல்லை வந்து ஒரு சிசிக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டைமில் வந்து முயற்சி பண்ணால் நிச்சயமாக நீங்கள் கேட்ட உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அது நல்லது தாங்க, கடன் வாங்குறது இந்த டைமில் நல்லது தான். பட் என்னென்னா உங்கள் தகுதிக்கு மீறி வாங்காமல் இருந்தீங்கன்னா ஓகே. அதே மாதிரி நீங்கள் புது கடன் வாங்குறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் எங்கேயாச்சும் கடன் கொடுத்து லாக் ஆகிருந்துச்சு, உங்கள் பணம் லாக் ஆகிருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து இந்த டைமில் வசூலாக இருக்கிற டைம். மிக முக்கியமாக வந்து நீங்கள் ஏதாவது பேங்க்கில் நகை கோல்டு ஏதாச்சும் வச்சுருந்து அதுக்கு வட்டி கட்ட முடியாமையோ இல்லை திருப்ப முடியாமையோ தள்ளாடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு பணம் வந்து நல்லபடியாக ரொட்டேஷன் கிடைக்கும். ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் அதை வட்டி கட்டியோ இல்லை மேக்ஸிமம் திருப்பியோ வச்சுக்கிறதுங்கிறது நல்லது. மற்றபடி வந்து உத்தியோகத்துக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து வெளிவட்டார பார்க்க வந்து நல்லபடியாகவே நடக்கும்னு சொல்லலாம். மிக முக்கியமாக வந்து இந்த மார்க்கெட்டிங் துறையில் இல்லை டீலர்ஷிப்பில் ஒரு ப்ரொமோஷன் பண்ணிருக்கிற ஒரு தொழில் இருக்கவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம்.
புதிய வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக தேடி வரும். அதே சமயம் வந்து புதிய உதவிகள் வந்து நட்பு வட்டாரத்திலிருந்து கிடைக்கும். மிக முக்கியமாக வந்து சம்பள உயர்வுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சம்பள உயர்வுங்கிறது வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக உங்கள் திறமைகள் வந்து கொஞ்சம் மட்டு போயிருக்கும். ஏன்னா வந்து கேது சனி ரெண்டு பேருமே வந்து அந்த 9ஆம் இடத்துலேருந்து கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுத்துருப்பாங்க. பட் அந்த சோம்பேறித்தனம் வந்து குருவோட பார்வைகளை நிவர்த்தி ஆகி ஒரு புத்துணர்ச்சியோட செயல்பட போகிறீங்க அப்படிங்கிறதுனால உங்களை பார்த்து ஒரு சிலர் பொறாமப்படுற அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். பட் அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதாவது இத்தனை நாளாக சும்மா கொண்டிருந்தவன் திடீர்னு இவ்வளோ வேலை செய்கிறானா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வேறு மாதிரியான பார்வைகள் இருக்கும். வேறு மாதிரியான பார்வைனா ஒரு பொறாமையான பார்வையில் பார்ப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டே இருங்க. அதே மாதிரி வந்து பெண்களுக்கு மிக முக்கியமாக பெண்களுக்கு வந்து பெற்றோரோட ஆதரவு அமோகமாக இருக்கும். அதே சமயம் சகோதர சகோதரிகள் பாசம் வந்து எதிர்பார்க்க முடியாது இந்த டைமில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு மட்டும்தான். என்ன ரீசன் அப்படின்னா 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கார் குரு. ஸோ இந்த 2 மாதம் மட்டும் கொஞ்சம் அவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒன்றும் பெரிய சங்கடம்லாம் எதுவும் வராது. இந்த டைமில் அவங்ககிட்ட ஏதாச்சும் உதவி பார்த்தீங்கன்னா அந்த உதவி மட்டும் கிடைக்காது, அவ்வளோதான். மற்றபடி வந்து கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன சண்டைகள் இருந்துச்சு அதெல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகும். மிக முக்கியமாக வந்து இப்போ பப்ளிக் எக்ஸாம்ஸ்லாம் வரப்போகுது, வந்துட்டுருக்கு. மாணவர்களுக்காக சொல்லி ஆகணும். மாணவர்கள் அது ஆக்சுவலாக வந்து இந்த டைமில் வந்து இந்த 13 வந்ததுக்கு முன்னாடி வரைக்கும் மாணவர்கள் வந்து என்ன படிக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தாலும் என்னமோ பெரிய சுமை தூக்கி வச்ச மாதிரி இருந்திருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ படிக்கிறது புரியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு மாணவர்களுக்காக சொல்கிறதுங்க, ஈவன் நீங்கள் காலேஜில் கூட படிச்சுட்டு இருக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு நவக்கிரகம் இருக்க பாருங்க, அதில் இருக்கிற குரு பகவானுக்கு நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிக்க உங்கள் பேரில், அவ்வளோதான். நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு போய் பண்ணுறது தப்புங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டீங்கனாலே, அதுவும் இந்த டைமில் இந்த அதிசாரத்தில் இருக்கிறீங்களா அந்த 2 மாதம் இந்த டைமில் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த படிக்கிற விஷயங்களை வந்து ரொம்ப எளிமையாக மாறிடும். அதுதான் மிக முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதாவது உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஈஸியாக புரிஞ்சு படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமையும். மிக முக்கியமாக எதுக்காக இந்த பதிவு இப்போ இந்த மாணவர்களுக்காக சொல்கிறது அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு பக்கம் டிவி சவுண்டு கேட்குறது, இல்லை வந்து ஏதாச்சும் பட்டாசு வைக்கிறது, கோயில் சவுண்டில் ஏதாச்சும் இந்த மைக் செட்டு போட்டுருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னால வந்து உங்கள் படிப்பு டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதனால தான் இதை சொல்கிறது. உங்கள் படிப்பை கெடுக்கிறதுக்குன்னே ஊரில் 4 பேர் ரெடியாக இருப்பான். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க மாணவர்கள், மிக முக்கியமாக மாணவர்கள். அதே சமயம் மேஷராசியில் பிறந்த குழந்தைகளோட தாய் தகப்பனாரும் இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க படிப்பு வந்து டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் படிக்கிற விஷயங்களாகட்டும், அதாவது நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம், படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா ஒரே விஷயந்தான், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை ஒரு இடம் வழிபட்டு வந்துருங்க. மற்றபடியெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மற்றபடி வந்து பரிகாரம், அதாவது இந்த அதிசாரத்தில் இருக்கிறதுனால வந்து மேஷத்துக்கு ஏதாச்சும் நெகட்டிவான விஷயங்கள் நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவாக நடக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. மிக முக்கியமாக வந்து பெரிய கடன்களை போய் சிக்காமல் இருந்துக்கிங்க. பெரிய கடன்கள் இப்போதைக்கு வாங்க வேண்டாம், அக்டோபர் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து இந்த அதிசார பயிற்சி வந்து மேஷராசிக்கு ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. மேலும் ஏதாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 மாத காலங்கள் நீங்கள் பரிகாரம் பண்ண வேண்டியது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
மற்றபடி வருமானம் வந்து திருப்திகரமாக இருக்குங்கிறதால இந்த முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நகையை திருப்பி வைக்கிறது அல்லது வந்து ஒரு வட்டி கட்ட வேண்டி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த டைமில் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது பாசிட்டிவாக பண்ணிக்கிறது, புது கடன் வாங்காமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை அடைக்கிறதுக்கான பிளான் மட்டும் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து மேசராசி பொறுத்த வரைக்கும் இந்த 2 மாத காலம் வந்து சூப்பரான டைமாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது குறைகள் அல்லது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.